மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கையில் மூணு தடவை சொல்லிட்டு தேங்காய் சிதறுக்காய் அடித்து பாருங்கள். அது அதோடைய சக்தி அதிகம், அதோடைய வேகம் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சிவனுக்கு அடிப்போம், விநாயகருக்கு அடிப்போம், யாருக்கெல்லாம் சிதறுகாய் அடிக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி அடித்தால் சொல்லி வைத்தது போல் உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய வேண்டுதல்களும் பலித்து போகும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன ஒரு சிம்பிளான மந்திரம். ஓம் சர்வ சக்கர டம் டம் சுவாக. டம் டம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாலே உள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டிலாம் வந்து கிளென்ஸ் ஆகுதுன்னு அர்த்தம். சுவாக அப்படிங்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதோட கணக்காயிடும். சரிங்களா? இதை சொல்லிவிட்டு ஒரு மூணே மூணு தடவை அடித்து உடச்சி பாருங்கள். மிகவும் தெளிவான ஒரு எண்ணோட்டம் கிடைக்கும், நம்மளுடைய வேண்டுதல் பலித்தமாகும். அப்போ பாருங்கள், ஓம் சர்வ சக்கர அப்படின்னாக்கா நம்மளுடைய சக்கரங்கள் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கையில் அந் ஐம்பூதங்கள் ஐவிரலால் இந்த தேங்காய் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஓங்கி அடிக்கும் பொழுது இதோட சக்தி பெருக்கம் இருக்கும். அப்போ தான் சர்வ சக்கரமும் இயங்கி இந்த கைக்கு வரும் சக்தி, உங்களோட எண்ணம் இந்த டிரான்ஸ்மிட் ஆகும். உங்கள் மண்டையில் இருக்கக்கூடிய அந்த எண்ணம், இந்த சயின்டிஃபிக்.